ஜலான் மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வு சம்பவத்தில் சிக்கிக் கொண்டவரின் குடும்ப உறுப்பினர்கள் நால்வரின் விசாவை மேலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிக்க குடிநுழைவுத்துறை அனுமதி அளித்துள்ளது. இச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட விஜயலட்சுமியின் கணவர், மகன் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் இருவருக்கு இந்த விசா நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக இந்தியர் விவகாரங்களுக்கான துணை பிரதமரின் சிறப்பு அதிகாரி அரவிந்த் அப்பலசாமி தெரிவித்தார்.
இன்று மாலை சம்பவம் நடந்த ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் பாதிக்கப்பட்ட அப்பெண்ணின் குடும்ப உறுப்பினர்களை சந்தித்த போது அவர்களின் மனநிலை சீராகி வருவது தெரிய வந்ததாக அரவிந்த் அப்பலசாமி கூறினார். அப்பெண்ணுக்கு நடந்த சம்பவத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டனர். எனினும் அவரின் முகத்தை இறுதியாக பார்க்க ஒரு வாய்ப்பை வழங்க உதவும்படி அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
இப்போ வரைக்கும் சிறப்பான முறையில் வந்து அரசாங்கம் வந்து நம்மளோட pihak berkuasa மூலியமாக வந்து சிறப்பான முறையில் வந்து misi pencarian செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் மன திருப்தியாக இருக்கும்னு கேட்டுக்கொண்டாரு. ரெண்டாவது என்ன சொன்னார்னா, அம்மாவோட மூஞ்சி பார்த்தாலே எங்களுக்கு போதும் அந்த மாதிரி சொல்லியிருந்தார். அரசாங்கம் சார்பாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, சிறப்பான முறையில் வந்து அரசாங்கம் வந்து DBKL மூலியமாக வந்து சிறந்த முறையில் வந்து அவங்களுக்கு வந்து தங்குற வசதியும் சரி, சாப்பாடு, இந்த போல விஷயம்லாம் வந்து சிறப்பான முறையில் வந்து அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து உதவி செய்கிறாங்கன்னு சொல்லியிருந்தார்.
இதனிடையே துணை பிரதமர் டத்தோஸ்ரீ டாக்டர் அஹ்மத் ஜாஹிட் அமிடியின் சார்பில் அக்குடும்பத்திற்கு தேவைப்படும் உதவியை வழங்கிய அர்வின் ஜாஹிட் சார்பில் ஆழ்ந்த அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொண்டார்.